கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபேசியர் 4:27. பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள். அல்லேலூயா. பவுலடியார் எபேசு சபைக்கு எழுதுகிற ஆலோசனை எபேசு சபைக்கு மாத்திரமல்ல, தேவனை தொழுது கொள்ளுகிற எங்குமுள்ள பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிற ஒரு ஆலோசனை, கட்டளை சொல்லிவிட நாம் எடுத்துக்கொள்ளலாம். என்ன ஆலோசனை? பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். யார் இந்த பிசாசு? அவன் திருடன். ஆதி முதல் அவன் மனுஷ கொலைபாதகன். யோவான்ல தான் சொல்றார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். ஆகவே அவன் திருடன். அது மாத்திரமல்ல, பேதுருல சொல்லும்போது தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்க, விழித்திருங்க, ஏனென்றால் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று என்ன பண்ணானா, கெர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான் சொல்றார். கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எதிராளி என்றார் பேதுரு, எதிராளி என்றார். திருடன் அவன் ஆதி முதல் மனுஷ கொலைபாதகன். ஆகவே ஏவாள் பிசாசுக்கு இடம் கொடுத்தபடினாலே புசிக்கக்கூடாது சொன்ன கனியை புசித்து அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டு பாவத்துக்கு உட்பட்டு அங்கே பாருங்க, அவர்கள் ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்டார்கள். சிம்சோன் பிசாசுக்கு இடம் கொடுத்தபடினாலே அவனுடைய கண்கள் பிடுங்கப்பட்டு வேடிக்கை காட்டப்படுகிறான். நிறைய உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, பிசாசுக்கு எந்த விதத்திலையும் எந்த ரூபத்திலையும் எந்த வகையிலையும் நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்காதபடிக்கு கர்த்தரை பற்றும் பயத்தோடு வேதவசனத்தினுடைய துணையோடு வாழும்போது அவனுக்கு இடம் கிடையாது. ஆகவே பிசாசுக்கு இடம் கொடுக்காம இருப்போம். இது வரைக்கும் ஒரு வேளை தப்பி தவறி இடம் கொடுத்திருந்தா கூட மன்னிப்பு கேட்டு இனிமே அவனுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு ஆண்டவருக்கு இடம் கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அவன் திருடன் சொல்லி பார்க்கிறப்பா. ஆகவே அவனுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு உமக்கு முக்கியத்துவம், வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவனை எதிர்த்து வாழ கிருபையும் பெலனும் தாரும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.